வணக்கம். விஞ்ஞானிகளும் சாதனையாளர்களும் சிந்தனையாளர்களும் இவ்வுலகில் எவ்வாறு தோற்றம் பெறுகின்றனர்? இவர்கள் கடவுளினுடைய அதிசய படைப்பா, அல்லது இவர்கள் தங்களுடைய அயராத முயற்சியினால் இவ்வாறு உருவாகின்றார்களா? இவற்றுக்கெல்லாம் காரணம் என்ன என்பது பற்றி இந்த காணொளியில் சற்று ஆழமாக நோக்குவோம். வானொலி பெட்டியை மார்க்கோனி கண்டுபிடிப்பதற்கு முன்னர் அந்த வானொலி பெட்டி எங்கே இருந்தது? தோமஸ் அல்வா எடிசன் மின்குமிழை கண்டுபிடிப்பதற்கு முன்னர் அந்த மின்குமிழ் எங்கே இருந்தது? ரைட் சகோதரர்கள் விமானத்தை கண்டுபிடிப்பதற்கு முன்னர் அந்த விமானம் எங்கே இருந்தது? உங்களுக்கு தெரிய வேண்டும், ஒவ்வொரு மனிதனும், இந்த உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் தினமும் அவனுடைய சிந்தனையில் ஆறாயிரம் எண்ணங்கள் வந்து போவதாக மனவியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த சிந்தனைகள் தோன்றுகின்ற போது அது நுண்ணிய மின்சாரம் பாய்கின்ற ஒரு வடிவமாகவே அந்த எண்ணம் தோன்றுகின்றது. ஒரு நாளில் தோன்றுகின்ற ஆறாயிரம் எண்ணங்கள் எல்லாமே எம் தலையில், அதாவது எம் மூளையில் நிலைத்திருப்பதில்லை. அவற்றுள் பெரும்பாலானவை அழிந்து மறைந்து விடுகின்றன. இவற்றுள் எந்த ஒரு எண்ணம் மீண்டும் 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 எண்ணப்படுகின்றதோ அது ஆழ்மனதிலே ஆழ்ந்த எண்ணமாக பதிவு செய்யப்படும். மீண்டும் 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 அதை எண்ணுகின்ற போது அது கொழுந்து விட்டு எரிகின்ற ஒரு ஆசையாக மாற்றமடையும். அந்த கொழுந்து விட்டு எரிகின்ற ஆசை, பேர்னிங் டிசையர், காலப்போக்கிலே நம்பிக்கையாக தோற்றம் பெறுகின்றது. ஒவ்வொரு விஞ்ஞானியும் ஒரு பொருளை கண்டுபிடிப்பதற்கு முன்னர் அவனுடைய மூளையினுள் அந்த பொருள் கண்டுபிடிக்கப்படும். கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் தான் புற உலகிலே அது கண்ணுக்கு தெரிகின்ற பொருளாக தோற்றம் பெறுகின்றது. அந்த வகையிலே எவ்வாறு ஒரு மனிதனுடைய மூளையுள் எண்ணங்கள் உருவாகின்றன என்பதை பார்ப்போம். பொதுவாகவே எண்ணங்கள் தோன்றுவதற்கு எங்களுடைய ஐம்புலன்கள் காரணமாகும். கண்களால் பார்த்தல், காதுகளால் கேட்டல், இவ்வாறான புலன் உணர்வுகளின் ஊடாக எம்முள்ளே எண்ணங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. இவை அனைவருக்கும் தெரிந்ததாகும். இதை தாண்டி மனவியல் ஆய்வாளர்கள் எண்ணங்கள் தோன்றுவதற்கு இன்னோர் அற்புதமான காரணத்தை கண்டுபிடித்துள்ளார்கள். அதன் பெயர் ஈத்தர். ஈதர் என்பது பல்வேறு எண்ணக் குவியல்கள் சேர்ந்த ஓர் கலவையாகும். அது பிரபஞ்சத்திலே ஒரு எண்ணக் குவியலாக காணப்படும். அந்த எண்ணக் குவியலிலே கடந்த காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பல்வேறு சாதனைக்கான எண்ணங்கள், இனிவரும் காலங்களில் கண்டுபிடிக்க இருக்கின்ற புதிய பொருட்களுக்கான எண்ணங்கள் எல்லாமே அந்த ஈதர் என்ற எண்ணக் குவியலில் கலந்து காணப்படும். அந்த ஈதர் என்ற எண்ணக் கலவையில் நேரான எண்ணங்கள், எதிரான எண்ணங்கள், சாதிக்கின்ற எண்ணங்கள், சராசரியான எண்ணங்கள் என்ற பல்வேறு வகையான எண்ணங்கள் அந்த ஈதர் என்ற எண்ணக் குவியலில், எண்ணக் கலவையில் கலந்து பிரபஞ்ச வெளியில் காணப்படும். எவரொருவர் தன்னுடைய எண்ணத்தில் ஏதாவது ஒன்றை மீண்டும் மீண்டும் யோசித்து கொண்டிருக்கின்றாரோ அந்த எண்ண அலைகள் அவரிலிருந்து புறப்பட்டு ஈதர் என்ற எண்ணக்கலவையோடு கலந்து அங்குள்ள அதையொத்த எண்ணங்களை அழைத்து கொண்டு மீண்டும் அவரிடமே வந்து சேரும். உதாரணமாக மார்க்கோனி என்பவர் வானொலி பெட்டி ஒன்றை கண்டுபிடிப்பதற்கு முன்னர் மார்க்கோனியின் எண்ணத்திலே வானொலி பற்றிய ஓர் எண்ணம் தோன்றியிருக்கும். அது மீண்டும் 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 எண்ணப்பட்டு வானொலி தொடர்பான கொழுந்து விட்டு எரிகின்ற ஆசையொன்று தோன்றியிருக்கும். அது மீண்டும் மீண்டும் சிந்திக்கப்பட நம்பிக்கையாக தோற்றம் பெறும். அந்த நம்பிக்கை, அந்த வானொலியை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற அந்த நம்பிக்கை ஒரு கட்டத்தில் மார்க்கோனியின் அக உணர்விலே ஒரு கற்பனை பொருளாக முதலில் தோற்றம் பெறும். இப்போது மார்க்கோனியின் எண்ணத்தில் உள்ள வானொலியை கண்டுபிடித்தல் தொடர்பான எண்ண அலைகள் பிரபஞ்சத்தை நோக்கி சென்று ஏற்கனவே இவை தொடர்பான எண்ண அலைகள் உள்ள ஈத்தரோடு கலந்து அங்கு உள்ள எண்ணக் கலவையும் மார்க்கோனியின் எண்ணங்களும் ஒன்றிணைந்து மீண்டும் அது மார்க்கோனியின் எண்ணத்தை வந்தடைந்து அந்த எண்ணங்கள் ஆழமாகி வலிமை பெற்று முழுமையான ஒரு பொருளாக பூமியிலே கண்டுபிடிக்கப்படும். ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் எத்தகைய எண்ணங்களை எண்ணிக்கொண்டிருக்கின்றோமோ அந்த எண்ண அலைகள் பிரபஞ்சத்திலுள்ள ஈதர் என்ற கலவையோடு கலந்து மீண்டும் அதை ஒத்த எண்ணங்கள் வலிமையாகி எம்மை வந்தடையும். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருப்பவருக்கு சாதனை தொடர்பான எண்ண அலைகள் ஈத்தரோடு கலந்து அங்குள்ள சாதனைக்குரிய எண்ண அலைகள் சேர்ந்து வலுப்பெற்று மீண்டும் அது எம்மை வந்தடையும். அப்படியானால் அவர் ஒரு விஞ்ஞானியாகவோ சாதனையாளராகவோ வருவர். யாராவது ஒருவர் சோகம், அழுகை, துன்பம் இத்தகைய எண்ண உணர்வுகளோடு இருந்தால் அந்த எண்ண உணர்வுகள் பிரபஞ்சத்திற்கு சென்று ஈதர் என்ற எண்ணக் கலவையிலுள்ள சோகம், துன்பம் போன்ற அனைத்தையும் சேர்த்து வலுப்பெற்று மீண்டும் அவரிடம் எண்ணங்கள் சோக வடிவாக வந்து சேரும். அவர் வாழ்விலே பல்வேறு சோதனைகளை சந்திக்கின்ற ஒரு மனிதராக வந்து சேர்வார். எனவே நாங்கள் எப்போதும் எங்கள் எண்ணங்களை, எங்கள் கொழுந்து விட்டெரிகின்ற ஆசையை நேர் மனப்பாங்குள்ளதாக வைத்து கொள்ளும் போது அது நம்பிக்கையாக உருப்பெற்று அந்த எண்ண அலைகள் ஈத்தரோடு கலந்து நாம் நினைக்கின்ற சாதனைகளும் கண்டுபிடிப்புகளும் இந்த உலகில் நடந்தேறும். நன்றி.